வணக்கம் நண்பர்களே, TNPSC குரூப் 1 முதன்மை எழுத்துத் தேர்வுக்கான விரிவான தயாரிப்பு உக்திகள் பற்றி பேசும் தொடரின் தொடர்ச்சியாக இந்த காணொலியில் TNPSC குரூப் 1 தேர்வில் மாநில அளவில் இரண்டாம் இடம் பிடித்து இந்த ஆண்டு துணை ஆட்சியருக்கான பணி நியமன ஆணையை பெற்ற தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த சௌமியா குமார் பேசுகிறார். TNPSC குரூப் 2 தேர்விலும் அவர் மாநில அளவில் 4வது இடத்தை பிடித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. TNPSC குரூப் 1 தேர்வில் அவர் பெற்ற மொத்த மதிப்பெண்கள் 617. TNPSC குரூப் 2 தேர்வில் அவர் பெற்ற மொத்த மதிப்பெண்கள் 200.75. இந்த காணொலியில் TNPSC குரூப் 1 முதன்மை தேர்வில் ஜியாகிரபி அதாவது புவியியல் பாடத்திற்கான உக்திகள் பற்றி பேசுகிறார். வாருங்கள் கேட்போம்.
அடுத்து வந்து நான் GS 1 and 2 விட எக்ஸ்ட்ரா எப்போவுமே வந்து நான் வந்து ஃபோக்கஸ் போட்ட விஷயம் என்னன்னா வந்து GS3. ஏன்னா இது வந்து எப்போவுமே ஒரு இது இருக்கும், GS3ல வந்து மார்க்ஸ் வந்து கஷ்டமாக இருக்கும் ஸ்கோர் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து நான் மற்ற ரெண்டு விட இதில் வந்து நான் எப்போவுமே வந்து ஃபுல் ஃபோக்கஸ் போடுவேன். இதில் வந்து ஜியாகிரஃபி, எக்கனாமி அண்ட் என்விரான்மெண்ட் இருக்குது. இப்போது ஜியாகிரஃபி வந்து நான் என்ன ஃபாலோ பண்ணேன்னா வந்து சேம் அப்போலோ மெட்டீரியல் மட்டும் தான் ஃபாலோ பண்ணேன். அண்ட் அது வந்து ஸ்கூல் புக்கில் இருக்க கண்டென்ட்டை கிராஃப்ட் பண்ணி தான் அப்போலோ மெட்டீரியலுமே இருந்தது. ஸோ நீங்கள் வந்து ஜியாகிரஃபிக்கு ஒரு மேஜரான ஃபவுண்டேஷன் வந்து ஸ்கூல் புக்ஸ் தான். நான் ஜியாகிரஃபிக்கு எந்த ஸ்டாண்டர்ட் புக்குமே வந்து நிறைய ஸ்டாண்டர்ட் புக்ஸ் இருக்கும், ஆனால் நான் எதுவுமே ஃபாலோ பண்ண கிடையாது. School books and Apollo material மட்டும் தான் ஜியாகிரஃபிக்கு நான் ஃபாலோ பண்ணேன். இப்போ நீங்கள் ஜியாகிரஃபியுமே வந்து எப்படி பிரிச்சுக்கலாம்னா வந்து ஃபிசிக்கல் ஜியாகிரஃபி, ஹியூமன் ஜியாகிரஃபின்னு பிரிச்சுக்கலாம். அண்ட் இப்போ ஃபிசிக்கல் ஜியாகிரஃபி நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலும் இந்தியா லெவலில் என்னென்ன ஃபிசிக்கல் ஜியாகிரஃபி இருக்குது, தமிழ்நாடு லெவலில் என்னென்ன இருக்குது, நீங்கள் தனியாக வந்து நோட்ஸ் வந்து எழுதுறப்போவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஃபிசியோகிராஃபிக் டிவிஷன்ஸ்னே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நீங்கள் ஒன்றுத்துக்கும் மேப் வந்து ஜியாகிரஃபியில் வந்து எப்போவுமே மேப் வந்து ரொம்ப நல்லா ப்ளே பண்ணும். நீங்கள் வந்து ஜியாகிரஃபியில் நிறைய கொஷின்ஸ்க்கு வந்து மேப் வந்து நம்ம போடலாம். இப்போ ஃபிசியோகிராஃபிக் டிவிஷன்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இப்போ ஹிமாலயாஸ்னா என்னென்ன இருக்குன்னா என்னென்ன டிவிஷன்ஸ் இருக்குது, அந்த ஒரு ஒரு டிவிஷனுக்கும் என்னென்ன டிஸ்டிங்டான ஃபீச்சர்ஸ் இருக்குது, என்னென்ன வெஜிடேஷன், என்னென்ன சாயில்னு சொல்லிட்டு ஒன்னொன்றுத்துக்குமே கொடுத்துருப்பாங்க. அப்போ ஃபிசியோகிராஃபி டிவிஷன் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹிமாலயாஸ்க்குன்னு ஒரு நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க, நார்தன் பிளெயின்ஸ்க்குன்னு நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க, டெசர்ட்டுக்கு தனியாக ஒரு கோஸ்டல் ஏரியாஸ்க்கு என்னென்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டிவிஷனுக்குமே சென்ட்ரல் பிளெயின்ஸ்க்கு என்னென்ன வருதுன்னு சொல்லிட்டு எவ்வளோ அதோட ஜியாகிரபிக்கல் ஏரியா எவ்வளோ இருக்குது அண்ட் அதோட லென்த் என்ன இருக்குது, அதில் என்னென்ன டிவிஷன்ஸ் இருக்குது, ரிவர் ஏதாச்சும் போதா, சாயில் எப்படி இருக்குது, வெஜிடேஷன் எப்படி இருக்குன்னு எல்லாமே ஒரு டேபிள் மாதிரி கூட நீங்கள் ஃபார்ம் பண்ணி வச்சுக்கலாம். அண்ட் அதே மாதிரி தமிழ்நாடுக்கு ஈஸ்டர்ன் காட்ஸ் என்னென்ன இருக்குது, வெஸ்டர்ன் காட்ஸ்ல என்னென்ன இருக்குது, என்னென்ன மவுண்டன்ஸ் இருக்குது, என்னென்ன ரிவர்ஸ் இருக்குது, இது எல்லாமே தனித்தனியாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இது அப்படியே அப்ளை பண்ணுற மாதிரி தான் கேட்பாங்க. இப்போ ஃபாரஸ்ட் அண்ட் வெஜிடேஷன்லாம் இருக்குன்னா இந்தியா லெவலில் மேஜராக என்னென்ன ஃபாரஸ்ட் ரீஜன்ஸ் இருக்குது, தமிழ்நாடு லெவலில் என்னென்ன ஃபாரஸ்ட் ரீஜன்ஸ் இருக்குது, அதே மாதிரி சாயில்ஸ்க்கு, பயோம்ஸ்க்கு ஒன்னொன்றுத்துக்கும் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம் ஜியாகிரஃபியில். அண்ட் அதுக்கப்புறம் வந்து ஃபிசிக்கல் வந்து பெருசாக அவங்க வந்து கேட்க மாட்டாங்க.
அண்ட் இன்னொன்று வந்து வெதர் அண்ட் கிளைமேட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். மான்சூன் ரிலேட் பண்ணி கேட்பாங்க. இப்போ வெதர் அண்ட் கிளைமேட்டில் கிளைமேட் சேஞ்ச் வந்து பற்றி கேட்கவும் ஜாகிரஃபிலே கேட்க சான்ஸ் இருக்குது என்விரான்மெண்ட் விட. அதுக்கப்புறம் மான்சூனில் வந்து நீங்கள் மான்சூனில் என்ன மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும்னா, நார்த் வெஸ்ட் மான்சூனுக்கு தனியாக, நார்த் ஈஸ்ட் மான்சூனுக்கு தனி நோட்ஸ், சவுத் வெஸ்ட் மான்சூனுக்கு தனி நோட்ஸ், எல்லாத்துக்குமே ஆரிஜின், அது எப்படி ஒர்க் ஆகுது, அதுக்கு என்னென்ன கான்சிக்வன்சஸ் இருக்குது. இப்போ எல்னினோ, லானினா, இந்த மாதிரி நிறைய கான்செப்ட்ஸ் இருக்கும் மான்சூனில். அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. என்னென்ன சர்க்குலேஷன்ஸ் வேர்ல்டு லெவலில் என்னென்ன விண்ட் சர்க்குலேஷன் இருக்குது, என்னென்ன ஓஷன் கரண்ட்ஸ் இருக்குது, இந்த மாதிரி ஒன்னொன்றுத்துக்கும் கான்செப்ஷனில் நீங்கள் வந்து வேர்ல்டு லெவல்லையும் இந்தியா லெவல்லையும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிங்கனாலே வந்து ஜாகிரஃபி ஓரளவுக்கு வந்து கிளைமேட் வந்து நம்ம வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். இப்போ ஜெட் ஸ்ட்ரீம்ஸ்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாபிக்ஸ். இப்போ ஜெட் ஸ்ட்ரீம்ஸ் வந்து நீங்கள் வந்து மேப்லேயே போட்டுக்கணும். ஜெட் ஸ்ட்ரீம்ஸ் வந்து இந்த லாட்டிடியூட்ல போகுது, இதனால இந்தந்த இம்பாக்ட்ஸ்லாம் நடக்குது, டைப்ஸ் ஆஃப் ஜெட் ஸ்ட்ரீம்ஸ் என்னென்ன இருக்குது, என்ன ஆல்டிடியூட்ல ஜெட் ஸ்ட்ரீம்ஸ் வந்து போகும், இது முதற்கொண்டு என்ன ஸ்பீடில் போகும், இது எல்லாமே வந்து டீட்டெயிலாக நீங்கள் வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டீங்களே அதை பற்றி கேட்டாங்கன்னா நம்ம வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். அண்ட் அதுக்கப்புறம் இதுலேயுமே வந்து எனர்ஜி ரிசோர்சஸ் பற்றி கேட்டிருக்காங்க. மினரல் ரிசோர்சஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் மினரல் ரிசோர்சஸ்லாம் ஒரு மேப்பே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எங்கெங்கே கோல் பெல்ட் இருக்குது, எங்கெங்கே அயன் பெல்ட் இருக்குது, அலுமினியம் எங்கெங்கே இருக்குன்னு இம்பார்ட்டண்ட்டாக என்னென்ன மினரல்ஸ் பெல்ட் எங்கெங்கெல்லாம் இருக்கோ, காப்பர் பெல்ட் எங்கெங்கே இருக்குன்னு சொல்லிட்டு ஒன்னொன்றுத்துக்கும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு தமிழ்நாடுல அதெல்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி energy resources, coal, oil, minerals, இது மூணுமே பெட்ரோலியம் ரிசோர்சஸ் வந்து எங்கெங்க இருக்குது, தமிழ்நாட்டில் எங்கெங்க இருக்குன்னு சொல்லிட்டு புக்லேயே கொடுத்துருப்பாங்க. அது எல்லாத்துக்குமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. மேப் மாதிரி இது எல்லாத்துக்குமே போட்டு வச்சுக்கிட்டாலே இது வந்து நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். அண்டு ஜியோ பாலிட்டிக்ஸ்லாம் வந்து நீங்கள் ஃபாரின் பாலிட்டியில் ஃபாரின் பாலிசிஸ் படிக்கிறப்ப உங்களுக்கு அதிலே ஜியோ பாலிட்டிக்ஸ் எல்லாமே வந்துடும். இந்தியன் ஓஷனோட ஜியோ பாலிட்டிக்ஸ்லாம் நம்ம படிக்கிற மாதிரி வரும். ஹியூமன் ஜியாகிரஃபியில் நம்ம மெயினாக நம்ம வந்து என்ன படிக்கிற மாதிரி இருக்கும்னா வந்து மைக்ரேஷன், ரேசஸ், ட்ரைப்ஸ். ரேசஸ்லாம் வந்து ஒரு கிளாசிஃபிகேஷன் இருக்கும். பிஎஸ் குஹான்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார், அவரோட கிளாசிஃபிகேஷன் ஆஃப் ரேசஸ்னு கொடுத்துருப்பாங்க. அவங்களே வந்து இந்தந்த ரேசஸ்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கான ஃபீச்சர்ஸ் வந்து தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. இப்போ அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஆல்ரெடி ப்ரையராகவே நோட்ஸ் எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி ட்ரைப்ஸ், இந்தியாவில் மேஜரான ட்ரைப்ஸ் யார் யார் இருக்காங்க, அவங்களுக்கு என்னென்ன ஆக்குபேஷன் இருக்குன்னு நீங்கள் மேப்லேயே போட்டு வச்சுக்கோங்க. அதே மாதிரி தமிழ்நாடுல major tribes and particularly vulnerable tribal குரூப்ஸ்னு இருப்பாங்க, அவங்கள பற்றியும் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்தியாவில் ஒரு 5-6 ட்ரைப்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் 6 ட்ரைப்ஸ் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பிவிடிஜி வந்து தமிழ்நாட்டில் யார் யார் இருக்காங்கன்னு சொல்லிட்டு தனித்தனியாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஜாகிரஃபிக்கு ஒன்று ஒன்றுத்துக்கும் நீங்கள் வந்து மேப்பாவோ இல்லை வந்து டேபிளாவோ ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து ஜாகிரஃபி வந்து நம்ம மேனேஜ் வந்து பண்ணிக்கலாம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.